நாம் இன்றைக்கி கால்சியம் அதிகமுள்ள உணவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஏன் கால்சியம் அதிகமுள்ள உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கணுன்றதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம சாப்பிட்ற உணவு மூலமாக போதுமான அளவுக்கு நம்ம கால்சியம் எடுத்துக்காதப்போ நம்ம உடம்பு நம்ம எலும்புகள்லேருந்து கால்சியத்தை எடுத்துக்க ஆரம்பிக்குது. அதனால் நம்ம எலும்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனமாகி நமக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் வர காரணமாகுது. நமக்கு ஒரு நாளைக்கு ஏழ்நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு மில்லிகிராம்ன்ற அளவுக்கு கால்சியம் நமக்கு தேவைப்படும் போது என்ன மாதிரியான உணவுகள்லாம் நம்ம எடுத்துக்கும் போது அதிகமான அளவுக்கு கால்சியம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கேழ்வரகு எடுத்துக்கும் போது கேழ்வரகு நம்ம நூறு கிராம்ன்ற அளவுக்கு எடுத்துக்கும் போது அது மூலமாக நமக்கு வந்து முந்நூற்றி நாற்பதுலேருந்து முந்நூற்றி அறுபது மில்லிகிராம்ன்ற அளவுக்கு நமக்கு கால்சியம் கிடைக்குது. அதே மாதிரி எள்ளு எள்ளு நம்ம நூறு கிராம்ன்ற அளவுக்கு நம்ம எடுத்துக்கும் போது அது மூலமாக கிட்டத்தட்ட ஆயிரம் மில்லிகிராம்ன்ற அளவுக்கு நமக்கு அதிகமான அளவுக்கு கால்சியம் கிடைக்குது. அதே மாதிரி பால் பால் பொருட்கள், அதாவது தயிர், மோர் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கும் போது அது மூலயமா நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபது மில்லிகிராம்ன்ற அளவுக்கும், அதே மாதிரி கீரை வகைகள் மூலமாக வந்து நமக்கு நூறுலேருந்து இரநூத்தி அறுபது மில்லிகிராம்ன்ற அளவுக்கு நமக்கு கால்சியம் கிடைக்குது. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக முருங்கைக்கீரை எடுத்துக்கிறப்போ நூற்றி எண்பத்தி அஞ்சு மில்லிகிராம்ன்ற அளவுக்கும், அரைக்கீரை, முளைக்கீரை அந்த மாதிரி எடுத்துக்கிறப்போ இரநூத்தி எழுபத்தாறு மில்லிகிராம்ன்ற அளவுக்கு நமக்கு கால்சியம் சத்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற உணவு மூலமாக கிடைக்கிற கால்சியம் நம்ம உடம்புல உறிஞ்சப்படணும்னா நமக்கு கண்டிப்பாக விட்டமின் டி சத்து ரொம்பவே அவசியம். ஸோ அதுலேயும் நம்ம கவனம் செலுத்தும் போது நம்ம எலும்புகளை நம்ம கண்டிப்பாக ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்க முடியும்.